பிரச்சனை மேலே பிரச்சனை, தொந்தரவு மேலே தொந்தரவு. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளேயும் போர்க்காலம், வெளியும் போர்க்காலம். என்ன நடக்குது எவ்வாறு நடக்குதுன்னு தெரியாத இன்னைக்கு மதிக்கெட்டு போய் ஒரு பைத்தியக்காரனா உட்காந்துட்டு இருக்கிற. உண்டா இல்லையா? வெப்பாட்டி வச்சியா?
ஆமாம்.
ஆ வந்தது உனக்கு அவனால் வேணாம். ஏப்பா அவனால தான் வேணாம் வந்துருச்சு. என்ன பண்ண போகிற?
கட்டிக்கணும்.
கட்டில் போட்டு உட்கார வச்சுட்டா நீ எப்படி ஜெயிப்ப? என்ன பண்ணுவியான்னு இப்போ பேச்சுவார்த்தை இல்லையா? இல்லாத இருக்க தான் பொட்டா போ. என்ன பண்ண போகிற? கட்டை உடைக்கிறியா இல்லை அவகிட்டே போய் சேர்ந்துக்கிறியா?
கட்டை உடைக்கணும்.
ம் பா கட்டை உடைக்க சொல்லுப்பா.
ஆ சரிங்கப்பா.
புரியுதா?
சரிங்க சரிங்க.
சேர்த்து வைக்கணும். பிரிக்கிறது நம்ம வேலை இல்லை, அடுத்த பக்கம் போகிற கூட்டுறது நம்ம வேலை இல்லை.
ஆமாங்க. அதுவும் இல்லைங்க.
புரியுதா?
ஆமாங்க.
நீ ஜெயிக்க வச்சு தர, அஞ்ச வேண்டாம். மாங்கலியத்தை இந்த இடத்துக்கு வந்து ஒரு பால் குடம் கொண்டு வந்து எனக்கு ஊற்ற சொல். நான் யாருன்னு தெரியுமா?
தெரியும்.
என்ன ஆ ஊற்றி விட சொல்லு.
சின்னது. சரிங்கப்பா.
எழுதி வச்சுக்கோ.
சரிங்க.
அதில்
சரிங்க.
முக்கனி ஒன்று வாங்கி அந்த அபிஷேகம் பண்ணும்போது அந்த பாலை நில மேலே ஊற்றும்போது அந்த பாலுக்கு முக்கனி வச்சு அந்த முக்கனி மேலே ஊற்றி விட சொல்லு.
சரிங்க. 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 சரி சரிங்க. சரிங்கப்பா.
முக்கனி மேலே ஊற்றி விட்டு அந்த குழந்தைய முன்னாடி உட்கார வச்சு உருட்டி வீசி கொடுக்க சொல்ல மடியில் அந்த குழந்தைய ஜெயிச்சு கொடுக்குறேன்.
சரிங்கப்பா. சரிங்க. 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 சரிங்கப்பா.
பயப்பட வேண்டாம், வெற்றி பண்ணி தரேன்.
சரிங்கப்பா.
அந்த கட்டை நான் பார்த்துட்றேன்.
சரிங்க.
புரியுதா?
சரிங்கப்பா.
கட்டோடை சொல்லு, பார்த்துக்கிறேன்.
சரிங்கப்பா.